சென்னையில் மெட்ரோ ரயில் பயணிகளின் வருகையை அதிகரிப்பதற்காக உணவு திருவிழா நடத்தப்பட்டது. சென்னையில் ஆலந்தூர் முதல் கோயம்பேடு வரையிலான 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் கடந்த 11 மாதங்களாக இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் 35 கிலோமீட்டர் தூரத்திற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குறைந்த தூரத்திற்கு மட்டுமே மெட்ரோ ரயில் இயக்கப்படுவதால் பயணிகள் வரத்து குறைவாக உள்ளதாகவும் பயணிகளிடையே ஆர்வம் குறைந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து பயணிகளிடையே ஆர்வத்தை அதிகரிக்கும் விதமாக வடபழனி ரயில் நிலையத்தில் நேற்று முதல் நாளை வரை உணவு திருவிழாவிற்கும் சிறுவர் விளையாட்டுகளுக்கும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. பயணிகளின் வருகையை பொறுத்து மற்ற ரயில் நிலையங்களுக்கு இது விரிவுபடுத்தப்படும் என்றும் மெட்ரோ ரயில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இதுக்காகவே இது பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா? ஸோ இதுக்கு ஒரு பிரேக்கிங் இது மாதிரி சும்மாவே போயிட்டு வரவங்க நிறைய பேர் வருவாங்க. அது எப்படி ட்ராவலிங் எப்படி இருக்கும் மெட்ரோ ட்ரெயின்லன்னு அவங்களுக்கு வந்து சும்மா இங்கே சாப்பிட்டுட்டு ஒரு பிரேக் திரும்ப போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும்.